அண்ணா எச். ராஜா அவர்கள் திடீர் உடல்நலக் குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் பூரண நலமடைந்து மீண்டும் களப்பணியாற்றி வர வேண்டும் என்று எங்களுடைய வேண்டுதலாக ரத்ன விநாயகர் திருக்கோவிலிலிருந்து 200 பெண்களுடன் பால்குடம் எடுத்து அன்னாரின் பேரில் அபிஷேகம் செய்து சிறப்பு ஆராதனையும் அர்ச்சனையும் செய்து அண்ணா மீண்டும் நலமுடன் பூர்ண ஆரோக்கியத்துடன் வர வேண்டும் என்று வேண்டுதல் வைத்துள்ளோம். அண்ணா எச். ராஜா அவர்கள் திடீர் உடல்நலக் குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் பூரண நலமடைந்து மீண்டும் களப்பணியாற்றி வர வேண்டும் என்று எங்களுடைய வேண்டுதலாக ரத்ன விநாயகர் திருக்கோவிலிலிருந்து 200 பெண்களுடன் பால்குடம் எடுத்து அன்னாரின் பேரில் அபிஷேகம் செய்து சிறப்பு ஆராதனையும் அர்ச்சனையும் செய்து அண்ணா மீண்டும் நலமுடன் பூர்ண ஆரோக்கியத்துடன் வர வேண்டும் என்று வேண்டுதல் வைத்துள்ளோம். அண்ணா எச். ராஜா அவர்கள் திடீர் உடல்நலக் குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் பூரண நலமடைந்து மீண்டும் களப்பணியாற்றி வர வேண்டும் என்று எங்களுடைய வேண்டுதலாக ரத்ன விநாயகர் திருக்கோவிலிலிருந்து 200 பெண்களுடன் பால்குடம் எடுத்து அன்னாரின் பேரில் அபிஷேகம் செய்து சிறப்பு ஆராதனையும் அர்ச்சனையும் செய்து அண்ணா மீண்டும் நலமுடன் பூர்ண ஆரோக்கியத்துடன் வர வேண்டும் என்று வேண்டுதல் வைத்துள்ளோம். அண்ணா எச். ராஜா அவர்கள் திடீர் உடல்நலக் குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் பூரண நலமடைந்து மீண்டும் களப்பணியாற்றி வர வேண்டும் என்று எங்களுடைய வேண்டுதலாக ரத்ன விநாயகர் திருக்கோவிலிலிருந்து 200 பெண்களுடன் பால்குடம் எடுத்து அன்னாரின் பேரில் அபிஷேகம் செய்து சிறப்பு ஆராதனையும் அர்ச்சனையும் செய்து அண்ணா மீண்டும் நலமுடன் பூர்ண ஆரோக்கியத்துடன் வர வேண்டும் என்று வேண்டுதல் வைத்துள்ளோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.